Welcome to Rusie foods Anbudan Aarogiyam. நண்பர்களே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா உருளைக்கிழங்கு காரக்கறி. உருளைக்கிழங்கு காரக்கறி செய்கிறதுக்கு நான் ஒரு இரநூறு கிராம் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க உருளைக்கிழங்கு காரக்கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை வச்சு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அன்னபூர்ணிக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு, இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட தேவைப்படும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய். கடலெண்ணெய் சேர்த்த கையோட ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பட்டை மிளகா, இஞ்சி, ஒரு பிஞ்சு வெந்தயம், தேவையான கடுகு, சீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இப்போ அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ நான் உருளைக்கிழங்க க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான கருவேப்பிலை. இந்த உருளைக்கிழங்கு குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆகும். ஏன்னா நம்ம இது வேக வச்சு போடல, இது ரோஸ்ட் பண்ணுறதுனால இது எண்ணெயிலேயே ரோஸ்ட் ஆகணும். இது இந்த ஸ்டேஜில் இந்த காரக்கறிக்கு தேவையான மஞ்சள் ஒரு கால் ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். நம்ம ஏற்கனவே இதில் பச்சை மிளகா பட்டை மிளகா ரெண்டும் சேர்த்துருக்கிறதுனால மிளகா கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். இதுவே காரம் நெடி அடிக்குது. நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம், அதனால இது ஓகே. இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பு உப்பு போட்டு லேசாக தண்ணியை தெளித்து விட்டுறணும்.
ஏன்டி மூணு நாள் தெரியுது?
ஒரு எயிட்டி பர்சன்ட் உருளைக்கிழங்கு வந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துட்டோம். தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு பரட்டு தேங்காய் சேர்த்துட்டு மல்லி சேர்த்தாச்சு. கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருந்தோம், அதுவும் சேர்த்தாச்சு. இதை ஒரு பரட்டு பரட்டிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். நண்பர்களே, நம்மளோட ருசியான உருளைக்கிழங்கு காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அன்போடு சமைங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. அன்புடன் ருச்சி.